கொண்டு வாங்க. வேதத்தை உடைய மக்களே, உங்கள் வேத புத்தகங்களை கொண்டு வாருங்கள். இங்கல்ல எந்த நாட்டிலும் வைத்துக் கொள்ளலாம், இலங்கையில் ஆகட்டும் சைனாவில் ஆகட்டும், எல்லா வேத புத்தகத்தையும் தூக்கி போட்டு எரிப்போம். எங்களுடைய திருக்குரான் சரி தெரிந்து விட்டால் உங்க கக்கூச கழுவுறேன் இல்லையா, அந்த ஸ்பாட் உங்க முன்னுக்கே நானு சைனைட சாப்பிட்டு செத்து போறேன். இது என்னுடைய திருக்குரானின் மீது ஆணை. எங்களுடைய திருக்குரான் ஷரீஃபையும் போட்டு எரிப்போம். உங்களுடைய வேத புத்தகங்களையும் கொண்டு வாருங்கள், எல்லா வேதத்தையும் கொண்டு வாருங்கள். எங்களுடைய குரான் எரிந்து விட்டால் அந்த இடத்திலேயே நான் சைனைடை சாப்பிட்டு செத்து விடுகிறேன். இல்லை என்றால் உங்களை நான் மன்னிச்சு விட்டுறேன். இந்த சாமி சிலையெல்லாம் தூக்கி உடைச்சு போட்டு எங்க சன்மார்க்கத்துக்கு வாங்க, உங்களை நாங்க நாசிரா கூட வச்சுக்கிறோம். இது எங்களுடைய பெருந்தன்மையை காட்டுகிறோம். டே, உனக்கு ஏன்டா சொல்லணுங்கிறதல்ல, உனக்கு ஏன் சொல்லணும்னு நினைக்கிறது வேற, என் நிலைக்கு நீ வா நினைக்கிறது என்னுடைய பரந்த மனம். உனக்கு ஏன்டா சொல்லணும் எங்கள்கிட்ட இருக்கிற நல்லவைகளை நினைக்கிறது எங்களுடைய சுயநலம். எங்கள்கிட்ட சில நல்லவைகள் உண்டு, ஏன் சில அனைத்துமே நல்லவைகள், அதை உனக்கு சொல்லாமல் வைத்திருப்பது சுயநலம். நாங்கள் அனுபவிக்கின்ற இன்பத்தை நீயும் ஏன் ஜேம்ஸ் அனுபவிக்க கூடாது என்று சொல்வது பரந்த மனம். பரந்த மனம் இல்லையா? நான் சோறு திங்கும் போது நீ சேருதுன்னா என் மனசு கேட்கல. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு only, we are all created by one single God, we live like a brother. உனக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு ரெண்டு கண்ணு, உனக்கு ரெண்டு கால் இருக்கு.
அரபு மொழியில வச்சான்னா சரி, இவனை கம்ப்யூட்டர்ல விட்டோம். யார? இந்த பைபிள. ஐம்பதாயிரம் தவறுகள், எரர்ஸ். ஐம்பதாயிரம் தவறுகள், எரர்ஸ் இன் பைபிள். புரியுதா? ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு பாதிரியாருக்கு சண்டை வந்துச்சு. அவன் சொன்னா, my prophet died for the cause of world. Correct? Jesus died, died for the sin of the world. Correct? ஒரு குறிக்கோளுக்காக நியாயத்தை ஏற்பட இறந்தவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். His prophet died for a cause, my prophet lived for a cause. Living for a cause is also in Islam, dying for a cause also is Islam. ஏப்பா ஜீசஸ் கடவுள்னு சொல்ற இயேசுநாதர்னா அவர் அத்தா இல்லாம பிறந்தாரு, அதனால கடவுள் சொல்றோம்ங்கிறான். அட அறிவு கட்ட முண்டமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதுலயே வர்றாரு, அவருக்கு அம்மாவும் இல்லையே, ஈ சூப்பர் காட் தானே. அத்தா இல்லை தந்தை இல்லை என்பதற்காக இயேசுநாதரை கடவுள் என்று சொல்லுகிறீர்களே, தகப்பனும் இல்லாமல் தாயும் இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாரே, அவரை ஏன் இவரை விட கடவுளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? கேட்டு பாருங்க ஜேம்ஸ்.
நான் சொல்ல சொல்ல பைபிளின் பக்கங்கள் கலட்டப்பட்டு இன்னைக்கு இழைச்சு போச்சு. இந்த மாதிரி குற்றங்கள் இந்த பைபிளில் பத்தொன்பதாயிரம் தகவல்களை நான் சுட்டிக்காட்டியதால் பல நாட்டில் உள்ள கிறிஸ்துவர்களும் islam த்தை தழுவினதால் எனக்கு ஒவ்வொரு நாட்டிலும் நுழைய தடை விதிக்கிறார்கள். சரி, தாவூத் நபியை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? டேவிட்ட அத்தா, நான் ஒரு நபி அல்ல, நான் ஒரு சாதாரண மனுஷன், அரசாங்க கணக்குல ஒரு அக்யூஸ்ட், ஒரு அக்யூஸ்ட். நானு யாரோ ஒரு பொம்பளை குளிக்கிறத பார்த்தா என்னைய செருப்பை கழட்டி அடிக்கணுமா கூடாதா? ஈமான் உள்ளவன் அடிப்பான், இல்லாத கூட சேர்ந்து ரசிப்பான். அடிக்கணும். நான் ஒரு நபி அல்ல, ordinary man. As per the Tamil Nadu government police record, an accused, ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளி. இவங்க கணக்குல யோக்கியனுங்க ஊரா முண்டாட்டி வச்சிருக்கேன், இவன் என்னைய பார்த்து அக்யூஸ்டுங்கிறான். சரி, நாசமா போட்டோம், நல்லா இருக்கட்டும். தாவூது நபி ஒரு குளிக்கிற பொம்பளைய பார்த்திருக்கிறார், ரசிக்கிறார். யாருன்னு கேட்கிறார். உங்ககிட்ட வேலை செய்யற உரியாவின் மனைவியும் எத்தியானான உரியாவின் மனைவி மனைவி அப்படின்னு சொல்றான். போய் கூட்டிட்டு வாங்குறார். என்னோட வந்து சயனிங்கிறார். அவளோட சயனத்தை அவ தீட்டு நீங்கி கர்ப்பமாயி போறான். இது வர்றது பைபிள். இதுக்கு பேரு ஹோலி பைபிள். தலைக்கு வச்சு படுத்துட்டீங்கன்னா உடம்பெல்லாம் நல்லா போயிடும். எஸ், இதை நான் அடிச்சதில்ல. Holy Bible printed at Singapore, Bible Society of Singapore, Malaysia and Brunei, seven Armenian Street, Singapore. எல்லா பைபிளும் அதே தான் இருக்கும். Mahatma Gandhi Road, Bangalore Bible, Tamil Bible. இது இந்தியாவில் அடிச்சது, இது சிங்கப்பூர்ல அடிச்சது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். If you want you can verify any any people. It's taped, it has been taped. See Samuel Samuel part two chapter eleven, பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது பாகம், வசனம் ஒன்றிலிருந்து ஆறு முடிய பாருங்கள். எல்லா இடத்துலயும் கிடைக்கும், ஃப்ரீ காப்பி. பரிசுத்த வேதாகமம். தாவூது நபி குளிக்கிற பொம்பளைய பார்த்து ரசிக்கிறார். யாருன்னு ஆள் அனுப்பிச்சு கேட்கிறார். உங்ககிட்ட வேலை செய்யற உரியாவினோட மனைவிங்கிறா, கூப்பிட்டு வாங்குறாரு, கூட படுங்கிறாரு, படுத்துறா, தீட்டாகிறாளாம், புள்ள பெறாராம், அதுக்கு பிறந்ததான் சுலைமான் நபின்னு பைபிள் சொல்லுதுப்பா. அதை பார்த்து நாங்க காப்பி அடிச்சோன்னு வேணு பிள்ளை சொன்னதா அந்த சேப்பு நாடாக்காரன் போறானே, உங்க ரெண்டு பேர் போல வாக்கியம் பாருங்கடா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பைபிளில் சொல்லுகின்ற டேவிது டேவிட்டு நம்ம தாவூது நபியாக இருக்க முடியாது. ஒரு நபி எப்படி இருக்க வேண்டும் என்றால் நுபுவத்தின் அடையாளமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவரைத்தான் நீங்கள் அளவுகோலாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன் மனைவியர் அல்லாத வேற எந்த பெண்ணின் புறங்கையையும் பார்க்காதவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவருக்கு islam போதிக்கப்படுவதற்கு முன்பே, நபியாவதற்கு முன்பே நாற்பது வயது வரை நபியாக இருந்தார். நாற்பதிலிருந்து அறுபத்தி மூணு வரை ரசூலாக மாறினார். அவர் ரசூலாவதற்கு முன்பே, நபி என்று ஆவதற்கு முன், நபியாக தோன்றியதற்கு போது இளமையில் அவருக்கு பெயர் என்ன தெரியுமா? அல் அமீன், நம்பிக்கையாளர் என்ற பெயர். சின்ன பிள்ளையில அரபு நாட்டில் உள்ள பெரியவர்கள் வியாபாரத்திற்கு செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்களுடைய பொருள்களை அபாடமாக நம்பிக்கையாக கொடுத்து வைத்து விட்டு செல்வார்கள். திரும்பி வந்து அதை பெற்றுக் கொள்வார்கள் இல்லையா? பெருமானார் எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழ்பவர்களை தான் நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க சும்மா உங்க பெருந்தன்மைக்கு ஏப்பா ராமனும் நபி கிருஷ்ணனும் நபி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேத்துல இவன்லாம் ஏன் நபியா இருக்கக்கூடாதுன்னு நீ கேட்கலாம், தப்பில்லை. ஆனா ஒரு நபினா எப்படி இருக்கணும்னா முகமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாரோ, பெருமகனார் எப்படி வாழ்ந்தாரோ, எப்படி நடந்தாரோ அவரை அடையாளமாக வைத்து அவர் வழியில் இருப்பவர்களை தப்பில்லை. ஆனா ஒரு நபினா எப்படி இருக்கணும்னா முகமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாரோ, பெருமகனார் எப்படி வாழ்ந்தாரோ, எப்படி நடந்தாரோ அவரை அடையாளமாக வைத்து அவர் வழியில் இருப்பவர்களுக்குத்தான் நபித்துவம் நுபுவத்தின் அடையாளங்கள் இருக்க வேண்டும். புரிச்சா? நாமெல்லாம் கூட தான் நபி தெரியுமா உனக்கு? நம்மெல்லாம் நபியா, யூதகுல நபி. அதுக்கு அடுத்து விளக்கம் சொல்றேன். நம்ம ரசூலுல்லாஹ்வுக்கு சின்ன பிள்ளையில என்ன பேரு? அல் அமீன். கிருஷ்ணனுக்கு என்ன பேரு? வெண்ண திருடி கிருஷ்ணன். அதனால கிருஷ்ணன் நபியாக இருக்க முடியாது, ஒரு காவியத்தின் தலைவன். அப்படி கம்பேர் பண்ண. பிறரை பார்த்து கண்ணால் கூட தீங்கு செய்யாதவர் பெருமானார். புறமுதுகில் சென்று வாலியை கொன்று வாலி வதம் என்கின்ற காண்டத்தை படித்தீர்கள் என்றால் ராமன் வாலியை கொன்றது தவறு என்று தீர்ப்பே ஆகியிருக்கின்றது. புறத்தால் அடிக்கிறதுக்கு பேர் முனாஃபிக் தனம் என்று சொல்லுகிறது islam. அதனால ராமன் ஒரு முனாஃபிக், அவன் நபியாக இருக்க முடியாது. ஊரா பொண்டாட்டியை பார்த்து ரசிச்ச தாவூது நபியின் கதையை கேளுங்கள். Samuel part two chapter eleven. It is also in English Bible. பாருங்க, யார் வேணா பாருங்க, you can check up. வேதத்தை உடைய மக்களே, கையால் வரைந்து கொண்டு அல்ப கிரயத்துக்கு விற்றுக் கொண்டிருக்கிறீர்களே. அத்தா சரி இருக்கட்டும், கேளுங்க. தாவீது ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனையின் உப்பருகியின் மேலிருந்து மேல் உலாத்திக் கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரியை உப்பருகியின் மேலிருந்து கண்டான். நபிய மரியாதையா நாசமா போட்டோம். அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரவதியாய் இருந்தாள். அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாமின் குமாரத்தியும் எத்தியானான உரியாவின் மனைவியுமாகிய பத்சேபாள் என்றார்கள். பாதிரியார்களே, எங்களை பார்த்து பாவிகள் என்கிறீர்களே, நியாயமா?
அப்பொழுது தாவீது ஆள் அனுப்பி அவளை அழைத்து வரச் சொன்னான். அவன் அவளிடத்தில் வந்தபோது அவளோட சயனித்தான். என்னய்யா சயனித்தான்னா என்ன? இங்கிலீஷ் பைபிள்ல she raped இருக்கும், இவன் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கான் சயனம். அவன் தான் இயேசுவியா ஜீசஸையே இயேசுங்கிறான். எப்படி சும்மா சயனிச்சா புள்ள பெற்ற முடியுமா? நான் பார்த்து புள்ள பெறறதுக்கு என்ன மெட்ராஸ் ஐயா? அமுட்டோட நிறுத்திட்டா. அதுக்கு மேல பாதிரியார் படிக்க மாட்டான். படிதா கேளுங்கணும். அவன் தன் தீட்டு தீங்கும்படி சுத்திகரித்துக் கொண்டு தன் வீட்டுக்கு போனால் அந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து தான் கர்ப்பவதியானேன் என்று தாவீதுக்கு அறிவிக்கும்படி ஆள் அனுப்பினாள். அவன் வம்சத்துல வந்ததுதான் சாலமன். புரிஞ்சா? சரி, இவரு மகன் தாவூது நபி மகன். அந்த ஆள் என்ன பண்றாரு தெரியுமா? இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய Samuel part two chapter thirteen, இரண்டாவது பாகம் பதிமூணாவது அதிகாரம், சாமுவேல். எந்த பைபிளையும் வாங்கி பாருங்க. இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தமார் என்னும் பேருள்ள சௌந்தரியம் உள்ள ஒரு சகோதரி இருந்தார், தங்கச்சி. அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான். அண்ணன் தங்கச்சிட்ட காய்ச்ச வந்த மாதிரி படுத்துக்கிறான். அத்தா தாவூது நபி வந்து என்னன்னு கேட்கிறாரு. அவ்வாப்பா கேட்டோன்னே எனக்கு தங்கச்சி வந்து சோறு ஊட்டினா நல்லா போகுங்கிறான். சரின்னு அந்த ஆள் நம்பி போடான்னு இருக்காரு. இவர் போன உடனே தங்கச்சி போக சொன்ன உடனே அவன் அவளை கையை பிடிச்சுக்கிட்டு அவன் சாப்பிடும்படிக்கு அவள் அவளைகளை கிட்டே கொண்டு வருகையில் பதிமூணாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம் இரண்டாவது பாகம் சாமுவேல் பிடித்து அவளை பார்த்து, என் சகோதரியே நீ வந்து என்னோட சயனி என்றான். அண்ணன் தங்கச்சிய. அடாடாடாடாடா, பாதிரிகளே, எங்களை பார்த்து பாவிகளேங்கிறிய நியாயமா? Come on, concentrate on this James. It may be a shocking news for you. Come on, if you want go through it. Have you ever read a Bible? Ah, yes. அல்லல்லா, அஸ்தக்ஃபிருல்லாஹ். தங்கச்சிகள் கூட அண்ணனை கண்டோன்னா நம்ம வீட்டுல எந்திரிச்சு தலையில முக்காடு போடுற இஸ்லாமிய மார்க்கம் எங்க? அண்ணனும் தங்கச்சியும் படுத்து புள்ள பெத்து அவங்க வம்சத்துல புள்ள வருதுதா? அதை விட அடுத்த கதையை பாருங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங். படிங்க. அக்கா தங்கச்சியை வச்சுட்டு படிச்சிடாதீங்கடா. ஹோலி குரான் ஒன்றை மட்டும்தான் உலகறிய சொல்ல முடியும். Can you focus it? Yes. Have you read this one? Come on, go ahead. It will be interesting if you are married. Otherwise, George Bernard Shaw என்ன சொன்னான் தெரியுமா? Dangerous book. Keep it away from the children. இது லாக் அண்ட் கீ. அதே பெர்னார்ட் ஷா என்ன சொன்னா தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு நாள் ஐரோப்பா முழுவதும் ஆளக்கூடிய ஒரே மார்க்கம் என்று சொன்னார். இப்படி படித்தவர்களால் பண்புள்ளவர்களால் பாராட்டப்படுகின்றது எங்களுடைய மார்க்கம். பைத்தியக்காரர்களால், பிச்சைக்காரர்களால், துரோகிகளால், எதிரிகளால், தேச விரோத சக்திகளால் தூற்றப்படுகிறது. தூற்றுதலும் போற்றுதலும் வாயை பொறுத்துத்தான் மணக்கும். சரி, அதற்கு அவள், சகோதரனே வேண்டாம், என்னை அவமானப்படுத்தாதே, இஸ்ரவேலிலே இப்படி செய்யத்தகாது, இப்படி மதிகேடான காரியத்தை செய்ய வேண்டாம். அட இந்த பொம்பளை நல்ல பொம்பளையா இருக்கான்னு பாத்தீங்களா? அடுத்த வரியில பாருங்க, அவளையும் காலம் வரி விட்டுருவான். நான் என் வெட்கக்கேடோட எங்கே போவேன்? நீயும் இஸ்ரவேலில் மதிகட்டவர்களில் ஒருவேளை போல் ஆவாய். இப்போதும் நீ தந்தை ராஜாவோட பேசு, டேவிட்ட, அவர் என்னை உனக்கு தராமல் மறுக்க மாட்டார்.
ஐயோ, அப்பன புள்ள இடம் போட்டிருக்கா பார். அவள் சொல்லை அவன் கேட்கவில்லை. மாட்டேன் என்று அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோட சயனித்து அவள் கற்பை அழித்தான். அல்லா அல்லா, இந்த வேதத்தையா ஏற்றுக்கொள்ள சொன்னாய்? இல்லை இல்லை, திருத்தப்பட்டது, மனித கைகளால் எழுதி கடப்பி குழப்பப்பட்டதுதான் Bible. Come on, go ahead James. Take this Bible. See, go ahead. No, it's an evidence. Chapter thirteen, ah, go ahead. Chapter thirteen version. Ah, பாத்துக்கங்க. Not a wounding you. It's in your Holy Bible. Samuel two. ஆ, ஜட்ஜுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் கேஸ். இதுல படிக்க படிக்க அவருக்கு வேற வழி இருக்காதுல. அவசியம் கேஸ போடுங்க. அதிகாரம் பதிமூணு. ஆ, go ahead with thirteen chapter C. Lut நபி இருக்கார்ல, அவரை லாட்டும்பீங்க. அவரு கதையை கேளுங்க. ஓ, இத தொட்டாலே ஓச்சேனும். இதை முடிச்சுக்கிற இதோட இருக்கிறங்க. பயங்கரமா இருக்கு தான், நான் கெட்டு போயிருவணும்னு எனக்கே பயமா இருக்கு. லூத் நபியை ஊரை விட்டு துரத்திடுறாங்க. லாட் லாட் ஆதியாகமம், Genesis Genesis. Ah, English Bible, you got it? Yes, Holy Bible, James King James version. ஏன் இதை நான் எடுத்துக்கிட்டேன்னா, இதுல தான் போப்பாண்டவர் சத்தியம் பண்றாரு. நிறைய பைபிள் இருக்கு, ஏகப்பட்ட இருபத்தி ஏழு புத்தகம், ஒரிஜினல் இல்ல. ஆ, மூலப்பிரதிகளை துளைத்து விட்ட மக்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது கரெக்ட். ஜெனிசிஸ் ஆதியாகமம் தமிழ் பைபிள்ல Genesis chapter twenty version chapter nineteen version முப்பத்தி ஒன்னு வசனங்கள், அதிகாரம் பத்தொன்பது. படிச்சு பாருங்க தா, எங்க வேணா ஓசுல கிடைக்கும் தா. ஆனா கொஞ்சம் வயசு பிள்ளைய வச்சுட்டு படிச்சிடாதீங்க. நீனும் பொண்டாட்டி தனியா போய் படிங்க. லைட்ல ஆஃப் பண்ணி விட்டு இருட்டுக்குள்ள லைட்டை போட்டு படிங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். குழந்தைகள் கைப்படக்கூடாத புத்தகம். நம்ம பச்சை பையனை கூட கூப்பிட்டு, டேய் நபிநாயத்து பேர் என்னடா, களிமா சொல்றா, சத்தமா ஓதுறா, அர்த்தமா ஓதுறான்னு காலங்காத்தால் துரத்தி விடலாம். இதெல்லாம் அர்த்தமா ஓத தயாரா பாதிரிகளே? அண்ணன் தங்கைகளை வைத்துக் கொண்டு ஓத தயாரா? பிரம்மனோட கதையை ஓத தயாரா? நான் சொல்றது இந்துக்களை புண்படுத்த நோக்கம் அல்ல, கிறிஸ்துவர்களை புண்படுத்துகின்ற நோக்கம் அல்ல. காணாமல் போன இஸ்ரவேலர்களுக்காக வந்த இயேசுநாதருக்காக ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உலக சமுதாயம் முழுமைக்கும் வந்த ஒரு மார்க்கத்தை ஏன் வெறுக்கிறீர்கள் என்றுதான் கேட்கிறேன். முடைநாற்றம் பிடித்த நீங்கள் எங்கே? முழு மனம் கொண்ட நாங்கள் எங்கே? அவர் உட்கார்ந்திருக்கார். இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. லூத் நபிக்கு லாட்னு சொல்லுவாங்க, சிங்கம். அந்த லூத்துக்கு ரெண்டு பிள்ளைங்க. அதுல ஒரு புள்ள மூத்தவள். ஆதியாகமம் ரெண்டு, கொஞ்சம் காதை பல்ல கடிச்சு இதோட பத்திக்க முடிச்சுக்கிறேன். முப்பத்தி ஒண்ணு. அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து, நம்முடைய தகப்பன் முதிய வயதினரானார். அதான் கவனிச்சுக்கலே, முதிய வயதினரானார். ரொம்ப ஏஜ்டு மேன், ரொம்ப ஏஜ்டு மேன், வெரி ஏஜ். நம்ம தொப்பி வயசு வச்சுக்கோங்க. தொப்பினா நீங்க வேற எவனாவது அரசியல் கருத்து எடுத்துக்காதீங்க. ரொம்ப தொப்பி வச்சவன்லாம் இருக்கான்ல, சரி நம்ம கான் அப்துல் கபார் காணி வச்சுக்கோங்க, அவரு தொப்பி வச்சிருக்காரு.
அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து, அக்கா தங்கச்சியை பார்த்து, நம்முடைய தகப்பன் முதிய வயதினரானார், பூமி எங்கும் நடக்கின்ற முறைப்படி நம்மோடே சேர பூமியிலே புருஷன் எவனும் இல்லை. நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு, எதுல கெல்ட்டு பயல்ட்ட சந்ததி உண்டாகுது பைபிள்ல. என்னடா அது எங்களுக்கு புரியலையே. என்னமோ நம்ம தினகரன் எல்லாம் சொல்றாங்க, குருடர் கண்ணை திறந்தார், செவிடர்கள் பேசினார்கள், சப்பானிகள் நடந்தான்னு. செத்தங்க தொப்பி செத்த பேச வச்சிடுறது என்ன பிரச்சனையா முடிஞ்சிருமே பிரதர். இதோ இதோ சுவிசேஷ கூட்டங்கள், சப்பானிகள் நடந்தார்கள், ஊமை பேசினா செவிடம் காட்டாங்கிறியா, செத்தங்க தொப்பி செத்த பேச வச்சு போடுறது என்னத்துக்கு கோடி கோடி செலவு பண்ணிட்டு பாவம் ஓடி ஓடி முடியாது. புழுகுங்க புழுகுங்க, மக்களும் கேளுங்க, நாசமா போங்க. இந்த நாட்டுக்கு பேர் தேசிய ஒருமைப்பாடு. எனக்கு மாத்திரம் சட்ட ஒழுங்கு சீர்கட்டு போக ஐநூத்தி ஆறு section, arrest warrant, bail non bailable, செருப்ப கழட்டி அடிக்கும். அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து நாசமா பண்ணலாம், ரைட்டு. நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு அவருக்கு மதுவை குடிக்க கொடுத்து அவரோடு சயனிப்போம். யாரு? தந்தையோட மக சயனிப்போம் வா என்றால், அப்படியே அன்று இரவிலே தங்கள் தகப்பனுக்கு மதுவை, விஸ்கி வைன் குடிக்க கொடுத்தார்கள். மூத்தவள் போய் தன் தகப்பனோடே சயனித்தாள். அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான். அந்த அளவுக்கு போதையில. இந்த மட்டுக்கு நிறுத்தி ஒரு ஆப்ஜெக்ட். டாக்டர் ஆஃப் கைனகாலஜி எத்தனையோ பேர் இங்க இருப்பீங்க. You may hear my cassette because whole world my cassette is coming throughout the world. Asia கண்டத்திலும் மத்திய தரை கடல் பகுதிகளிலும் ஐரோப்பா கண்டத்திலும் என்னுடைய கேசட்டுகள் சப்டைட்டில் கட்டி நிறைய வருது. You are all doctors of gynecology. I am not a married man. I may not know about intercourse and உடலுறவு. But think it of. கல்யாணம் ஆன எவ்வளவு பெரிய மக்கள் இருக்கீங்க. அத்தா தகப்பனுக்கு புள்ள போதை ஊட்டி விடுத்து அவ புள்ளதானே தெரியாம படுத்து அவங்களோட புள்ள பெற்றிருக்காரு லூத்து, லாட்டுங்கிற லூத்து நபி. ஒரு ஆணுக்கு போதை ஏற்படுத்தி அன்கான்சியஸ் மேன் துவண்டு கிடக்கும் போது கல்யாணமானவங்களே சொல்லுங்க, புள்ள பெற முடியுமா ஒரு பொம்பளை? பொம்பளைக்கு தண்ணி ஊத்தி விட்டு போதை உண்டாக்கி ஆம்பளை போய் அவளுக்கு புள்ள பெற வைக்க முடியும்னு தான் கைனகாலஜிக் டாக்டர் சர்டிபிகேட் பண்ணிருக்காரு. ஒரு பெண்ணுக்கு உங்களுக்கு புரியுதோ என்னமோ, எனக்கும் போன்ற வேற. அட, is it God's word? அல்லாஹ்வோட வார்த்தைன்னு சொல்றியே, அல்லாஹ் இப்படியாடா பொய் சொல்வானே பாதிரிகளே. உங்களுக்கு கல்யாணம் ஆகாதனால ஐம்பது பேர் புழுதுகிட்டு திரியுறீங்களா? எனக்கு மாத்திரம் ஆசையான்னு கேக்குறியா? இல்ல, நான் போய் ஒரு டாக்டர் கேக்குறதுனால சொல்றேன். ஏன்டா இப்படி சொல்றீங்க? பார்த்தா அப்பனுக்கு புள்ள மதுவை குடிக்க கொடுத்து போதையில கிடக்குறானா தம் புள்ளேன்னு தெரியாம. அவள் வந்ததும் தெரியலையா, அவன் சயனிச்சதும் தெரியலையா, எந்திரிச்சு போனதும் தெரியல. எப்பறா அவ புள்ள பெற்றிருப்பான்ற. எனக்கு வெக்கமா இருக்குதா சொல்றதுக்கு, வேற ஒண்ணும் இல்ல. ஓகே, ஆண் போதையில் கிடக்கும் பொழுது மயங்கிய நிலையில் நிலை இழந்த போது ஒரு பெண்ணால் பிள்ளை பெற முடியுமா? ஒரு பெண் தன்னிலை மயங்கி கிடக்கும் போது ஒரு பொம்பளைக்கு போதை உண்டாக்கி போதை ஊசி போட்டு நமக்கு எடுத்துடலாம், ஈஸி. ஆணுக்கு போதை உண்டாக்கி தன்னலை மறந்து பொம்பளை புள்ள பெற முடியுமா? It needs a tension எழுதிட்டான் டாக்டர் ஆஃப் கைனகாலஜி. ஒரு விரைப்பு தன்மை தேவை, அது எப்படி போதையில வந்துச்சுங்கிறான் டாக்டர் ஆஃப் கைனகாலஜி. சாதாரண ஃபேக்ட் கூட சர்வலோக ரட்சகனுக்கு ஏன் புரியவில்லை? Nonsense, nonsense. Is it not, James? What I am correct or not? You are not married, no? Ah, you may not know perhaps. After getting married, you may realize a day may come. சரி, இது வந்து ஆண்டவனால் அருளப்பட்ட வேதங்கிறான். அல்லாஹ் இத்தா பெரிய தவற செஞ்சிருப்பானா? ஐயையோ, என்னங்கடா பாதிரிகளே. சரி, அதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம வீட்டுல அக்கா தங்கச்சி இருந்தா, ஏய் தலையில சீலை போடுறேன்னு நம்ம அக்கா தங்கச்சி ஓங்கி அடிப்பான் இல்லையா? தான் இவா தங்கச்சி, பைபிள் தங்கச்சி. மறுநாளிலே இளையவளை பார்த்து மூத்தவள், நேற்று ராத்திரி நான் சினிமா பாட்டுல பைபிள் பாரு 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 ஆ பாரு பாருங்க, go through it. Is it correct or not? Come on James, go. Yes, have you ever read this? படிச்சிருக்கீங்களா? படிங்க படிங்க, பாதிரியில புடிங்க, விடாதீங்க. நீங்க எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா உங்க மூசா நபியும் பாத்துக்கலாம், ஈசா நபியும் பாத்துக்கலாம். மரியம், பிபி மரியம், மேரியோட chapter is have you ever read in Bible? ஏன் மதர் ஆஃப் ஜீசஸ் ஏன் காணா போச்சு? எங்கள்கிட்ட இருக்கு மரியம் நாள. Yes, go catch hold of the priest, bring him here, I will answer. பதினெட்டு வருடம் ஆராய்ச்சி பண்ணவன் நான். மக்களை ஏமாத்துறீங்களாடா துறைகள்? காலையில வந்து எந்திரிச்சு நின்னு பாவிகளே எங்களை பார்த்து சொல்றேன். Nonsense, nonsense. சாப்டர் ஆதியாகமம் வாங்கி பாருங்க, கேசட் போட்டு கேளுங்க. எரும மாடுகளா இருக்காதீங்க, போய் அவங்கள்ட்ட ஜிகாத் பண்ணுங்க. இன்டெலெக்சுவல் ஜிகாத், கத்தி சண்டை போடாதீங்க. அறிவுபூர்வமான கருத்து பூர்வமான உண்மைகள். அல்லாஹ் சொன்னா குழப்பிய மக்கள் குர்ஆன்ல வேதம் பொய் பொய் அல்லாஹ் சொல்லியிருக்கான், கையால் எழுதியிருக்கான், கரெக்ட் தானே? ஆனால் இந்த திருக்குரானில் இதுவரை ஒரு குற்றத்தை கூட அரபி படித்த கிறிஸ்துவர்களும் அரபு கிறிஸ்துவர்களும் கொண்டு வர முடியவில்லை. ஏன் ஏன் ஏன்? இதற்கு பெயரே உண்மை தெரியுமா? நான் பாடுறா சின்ன பையன் முட்டெடுத்து வைக்கிறேன்டா. பத்தொன்பதாயிரம் குற்றங்கள், எரர்ஸ். ரெண்டாயிரம் வருடங்களாக உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? எங்க அல்லாஹ் சொல்லிட்டான், கண் இருந்தும் குருடர்கள், காதிருந்தும் செவிடர்கள், வாயிருந்தும் ஊமைகள்.
மூத்தவள் அப்படியே ஆதியாகமம் இருபது முப்பத்தி மூணாவது அப்ப முப்பத்தி நாலு மறுநாளிலே மூத்தவள் இளையவளை பார்த்து, நேற்று ராத்திரி நான் தகப்பனோடே சயனித்தேன், இன்று ராத்திரியும் மதுவை குடிக்க கொடுப்போம், நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு நீ போய் அவரோட சயனி. அக்கா தங்கச்சிட்ட அப்பங்கிட்ட படுக்க சொல்லி சொல்லி கொடுக்குற ஐயா, அதுக்கு பேரு பரிசுத்த வேதாகாம ஹோலி பைபிள். தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டா தலைவலி நல்லா போகுங்கிறான். நம்பி நாசமா போறதுனா போ, நல்ல வழி எங்கள்கிட்ட இருக்குது, வந்தாவா வராட்டி உன் தலையில போ. அப்படியே அன்று ராத்திரி தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள். அப்பொழுது இளையவள் எழுந்து போய் அவனோட சயனித்தாள். அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான். அப்படி கிடக்கிறார் அவர் தண்ணியில. இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள். மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவளுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அவள் இந்நாள் வரைக்கும் இருக்கின்ற மோவாபாய் இருக்கின்ற தகப்பன். இளையவளுக்கு ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு பென்னமி என்று பெயரிட்டாள். அவள் இந்நாள் வரைக்கும் இருக்கிற அம்மோனின் புத்திரன் தகப்பன். பாருங்க, ஹோலி பைபிள் எங்க வேணா கிடைக்கும், வாங்கி பாருங்க. இதெல்லாம் நான் சொன்ன உடனே அதெல்லாம் ஓல்டு டெஸ்டமெண்ட்ல தான், நியூ டெஸ்டமெண்ட்ல அப்படி எல்லாம் இல்லையே. இதுலயே ஐயாயிரம் குற்றத்தை கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன். பார்த்தா சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் அவனும் கிறிஸ்டியன். நான் சொல்ல சொல்ல கிறிஸ்துவர்களா உள்ள வராங்க, ஓட்டே நீ உள்ள வராதேன்ட்டான். அடே ஊராம் பொண்டாட்டிய கூப்பிடுற மதத்துக்கு உள்ள வரவேற்பு. போப்பாண்டவர் வந்தான். எவன் பொண்டாட்டி நிமிந்து பார்த்தா எண்பது கசையடி கொடுங்கிற மதத்துக்கு தடை. அட இது எங்களுக்கு பழக்கம்டா. படிச்சு பாருங்க ஹோலி புக். சொந்த அப்பங்கிட்ட புள்ள பத்துக்கிற பைபிளே புனித வேதாகமமா? அத்தாவை கண்ட உடனே புள்ள எந்திரிச்சு வாங்கத்தான்னு சசலாம் அலைக்கும் தலையில சீலை போடுற மார்க்கம் எங்க? சீலையை அவுத்து போட்டு படுத்து தூங்குற மார்க்கம் எங்க? என்னங்கடா நீங்கெல்லாம் சொல்றீங்களப்பா. சரி இருக்கட்டும். இவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா, நாம ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துக்கிறோம். Jesus Christ is a holy man, holy messenger of Allah, no doubt. We have faith in the miraculous birth of Jesus and the miracles of Jesus.